திமுகவுக்கு செக் வைக்க போய் மூன்று தென் மாநில தலைவர்களை சதுரங்க ஆட்டத்தில் சிக்க வச்சிருக்கு பாஜக. துணை ஜனாதிபதி தேர்தலில் என்டிஏ கூட்டணி சார்பில் CP Radhakrishnan நிறுத்தப்பட்டிருக்காரு. இவருக்கு எதிராக இந்தியா கூட்டணி யாரை நிறுத்த போறாங்கன்ற எதிர்பார்ப்பு எழுந்த நிலையில இரண்டு நாள் ஆலோசனை நடந்துச்சு. திமுகவை சேர்ந்த திருச்சி சிவா நிறுத்தப்படலாம், அப்படி இல்லைன்னா இஸ்ரோ முன்னாள் தலைவர் மயில்சாமி அண்ணாதுரை நிறுத்தப்படலாம்னு சொல்லப்பட்டுச்சு. இப்படி சொல்லப்பட்டதுக்கு காரணம் திமுக. ஏன்னா CP Radhakrishnan தமிழ்நாட்டை சேர்ந்தவர். ஆர் எஸ் எஸ் பாஜகன்னு கட்சி ரீதியா வேறுபட்டிருந்தாலும் தமிழரான சிபி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவு அளிச்சுதானே ஆகணும். இல்லைன்னா அப்துல் கலாமுக்கு வாக்களிக்காம போனது போல வரலாற்று பிழை ஆகுமேன்னு பேசப்பட்டுச்சு. திமுகவுக்கு இது தர்ம சங்கடமான சூழல் தான். எதிரில் ஒரு தமிழரே நிறுத்தப்பட்டா வேணும்னா திமுக தப்பிக்கலாம்னு விவாதிக்கப்பட்டுச்சு. அதனால தான் மயில்சாமி அண்ணாதுரை பெயரும் திருச்சி சிவா பேரும் அடிபட்டுச்சு. ஆனா யாரும் எதிர்பார்க்காத வகையில ரொம்ப சர்ப்ரைஸா தெலுங்கானாவை சேர்ந்த சுதர்சன் ரெட்டிய வேட்பாளரா அறிவிச்சாங்க இந்தியா கூட்டணி. இவர் ஆந்திரா உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றங்கள்ல நீதிபதியா பணியாற்றி இருக்காரு. இப்ப இவரை வேட்பாளரா அறிவிச்சதுதான் மிகப்பெரிய போட்டியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அப்படின்னா சந்திரபாபு நாயுடுவுடைய தெலுங்கு தேசம் கட்சி, ஜெகன்மோகன் ரெட்டியுடைய ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ், சந்திரசேகர் ராவுடைய பிஆர்எஸ் கட்சிக்குமே கூட இது நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. எப்படி என்டிஏ கூட்டணி திமுகவுக்கு நெருக்கடி ஏற்படுத்துச்சோ அதே மாதிரிதான் ஆந்திராவை சேர்ந்த தெலுங்கு தேசம் கட்சிக்கு பதினெட்டு எம்பிகள் இருக்காங்க. என்டிஏ கூட்டணியில முக்கியமான கூட்டணி கட்சியான தெலுங்கு தேசம் கட்சிக்கு இது தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு. மத்திய அரசுக்கு ஆதரவா செயல்படுற ஒய் எஸ் ஆர் காங்கிரசுக்கு பதினோரு எம்பிக்கள் இருக்காங்க. காங்கிரஸ், பாஜக இரண்டு கட்சிகளையும் எதிர்த்து அரசியல் செய்யற பிஆர்எஸ் கட்சிக்கு நான்கு எம்பிக்கள் இருக்காங்க. இதுல என்டிஏ கூட்டணி வேட்பாளருக்கு இவங்க வாக்களிச்சா ஒரு தெலுங்கரை புறக்கணிச்சிட்டாங்கன்னு மக்கள் கிட்ட அதிருப்தி எழும். அல்லது ஆந்திரா தெலுங்கானால முக்கிய சமூகமா இருக்கிற ரெட்டி சமூகத்தினர்கிட்ட அதிருப்தி எழும். என்டிஏல இருக்கிறதுனால இந்தியா கூட்டணி வேட்பாளருக்கு சந்திரபாபு நாயுடு வாக்களிக்க முடியாது. மத்திய அரசுக்கு ஆதரவா இருக்கிறதுனால ஜெகன்மோகன் ரெட்டியும் வாக்களிக்க முடியாது. அதே நேரத்துல மக்கள் கிட்ட அதிருப்தியை சம்பாதிச்சிடக்கூடாதுன்னு இந்தியா கூட்டணி வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டிய தேவையும் இரண்டு கட்சிகளுக்கும் ஏற்பட்டிருக்கு. பிஆர்எஸ் நிலைமை இதை விட ரொம்ப மோசம். இரண்டு கூட்டணிகளுக்கும் ஆதரவு இல்லைன்னு தேர்தலில் புறக்கணிக்கவும் முடியாது. ஏன்னா இந்திய கூட்டணி வேட்பாளரை புறக்கணிச்சா தெலுங்கானாவுல பெரும்பான்மை சமூகமா இருக்கிற ரெட்டி மக்கள் மறுபடியும் பிஆர்எஸ் தேர்தலில் புறக்கணிக்கலாம். மொத்தத்துல என்டிஏ கூட்டணி ஆட நினைச்ச கேம்ல இந்தியா கூட்டணி லீடிங்ல இருக்கு. அதுல அடிச்சு ஆட போற பிளேயர்ஸா தென் மாநிலங்கள் இருக்காங்க.